கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஒரு அழகிய கிராமம் தான் இரணியலில் இருக்கக்கூடிய தலக்குளம். இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வயல்வெளிங்க, குளம், ஆறு, தோப்பு, அக்ரஹார தெருக்கள் கொண்ட ஒரு இயற்கை வளமிக்க ஒரு பகுதி. இந்த ஊரில் தான் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய முக்கிய படைத்தளபதியும் பிரிட்டிஷை எதிர்த்து போராடின வேலுத்தம்பி தளவாய் பிறந்த ஊர் தான் இது. இன்றைக்கி நான் அவர் வாழ்ந்த அரண்மனையை பார்க்க போயிருந்தேன். அங்கே எனக்கு ஒரு பேர் அதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அந்த அரண்மனை வந்து எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் பாழடைஞ்ச நிலையில் இருந்தது. இவ்வளோ வரலாற்று சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த இடம் வந்து ஏன் இப்படி பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதுங்கிற கேள்வி எனக்குள்ளே எழுந்தது. இந்த இவரோட வரலாறு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவில் பள்ளிகளில் பாடமாக நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, இவரோட பேரில் நிறைய கல்வி நிறுவனங்கள் கேரளாவில் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வாழ்ந்த இந்த அரண்மனை ஏன் இப்படி இருக்குது? இது அரசாங்கத்தோட தவறா இல்லை அந்த ஊர் மக்களோட தவறாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இடம் கண்டிப்பாக பராமரிக்கப்பட வேண்டும். பராமரிக்கப்பட்டு மீண்டும் ஒரு சுற்றுலாத்தலமாக இதை மாற்ற வேண்டும். இந்த அரண்மனைக்கும் சினிமாவுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. இந்த அரண்மனையில் தான் நம்ம இளைய தளபதி விஜய் நடித்த பூவே உனக்காக, விஜயகாந்த் சாரோட மூன்றெழுத்து என் மூச்சிருக்கும், மலையாளத்தில் வந்து பெரிய ஹிட்டான மணிச்சித்திரத்தாள் படம் எல்லாம் இந்த அரண்மனை தான் ஷூட் பண்ணாங்க. அதனால் இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம், நம்ம கண்டிப்பாக பாதுகாக்கப்பட வேண்டிய இடம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது அரசாங்கத்துக்கும் சென்றடையட்டும். அதனால் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்தால் நிகழட்டும், இல்லைன்னு சொன்னால் விதின்னு சொல்லி இருக்க வேண்டியதுதான். Okay, thank you.